கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்பினை நீ இழந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ நேசிக்கும் ஒருவரிடமிருந்து உனக்கான முடிவை பெறுவதற்கு என்னிடம் ஏங்கி தவித்தாய். அந்த ஏக்கத்திற்கான தீர்வை கொடுப்பதற்கு இந்த வாராகி வாராகி நல்ல நாளில் அல்லவா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கஷ்டங்களும் துயரங்களும் துன்பங்களும் மட்டும்தானே தாயே என்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை வணங்கிவிட்ட போதிலும் சுமைகள் மட்டும்தானே நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். வெற்றிக்காக காத்திருக்கும் தருணத்திலும் என் மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றதை. மனம் போன போக்கில் ஏதேதோ செய்துவிட்டு என் வாழ்க்கையை முடித்துவிடும் எண்ணத்தில் அல்லவா நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். முடிந்தே விட்டேன் என்று நினைத்து கொண்டு இருந்தாலும் என் தாய் எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவாள் என்னை நம்பிக்கையில் இப்பொழுது நீ வருவாய் என்ற நம்பிக்கையில் நான் உன்னை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றேன் தாயே என்று என்னை நினைக்கின்றாய் அல்லவா? இந்த ஒரு நம்பிக்கைக்காகத்தான் நானும் காத்து கொண்டு இருந்தேன். எழவே வழியில்லை என்றாலும் என் மீது கொண்ட நம்பிக்கையை என் பிள்ளைகள் அங்கு மாறாமல் வைத்திருந்தாலே போதும். உனக்கான வெற்றியை தருவதென்று நான் உறுதி ஏற்றது ஏற்றதுதான். நீ விரும்பியவரின் முடிவை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். நடப்பதும் நடக்க இருப்பதும் என்னருளோடும் ஆசியோடும் நடந்து கொண்டிருக்கும் போது உன்னை மனதளவில் ஒதுக்கி வைத்து விட்டார்களே என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். யார் யாருக்காகவோ உன் முடிவை மாற்றினாய். முன்பெல்லாம் நீ அழைக்காமலே உன்னிடம் பல பேர் வந்து பேசினார்கள். ஆனால் நீ கூப்பிட்டாலும் இன்று உன்னை அழைத்து பேசுவதற்கு யாருமே இல்லை. நீ கூப்பிட்ட குரலுக்கு என்னவென்று கேட்பதற்கும் யாருமே இல்லை. உன் மனம் வாடி வதங்கி வெளியே சொல்ல முடியாத ரணத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கின்றாய். என் முடிவு என்னிடத்தில் வந்தால் மட்டும்தான் நான் வெற்றியை பெற முடியும். அப்போதுதான் என் வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்வு எனக்கு கிடைக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அதுவும் உண்மைதான். என் தங்கமே, இந்த அதிர்ஷ்டத்தின் வாய்ப்பினை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது நீ சற்றேனும் மனம் தளர்ந்து விடாதே. உனக்கானதை நான் உன்னிடத்தில் தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது அதை பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகும் நீ எதை பார்த்து மனம் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்?
சோதனைகளும் வேதனைகளையும் தாண்டி நீ ஜெயிக்கப் போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். இன்று இரவோடு மிக பெரும் அதிசயம் நடக்கத்தான் போகிறது. என் பிள்ளைக்கு நான் சொல்லும் வாக்கும் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. உனக்கானதை இன்னும் சற்று நேரம்தான் நீ பெற நெருங்கிவிட்ட போதிலும் எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நான் எக்காரணம் கொண்டும் உன்னை கைவிடவும் போவதில்லை, கைவிடவும் மாட்டேன். யாரிடமும் கையேந்தும் நிலைக்கும் உன்னை தரப்போவதே கிடையாது. என்னை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கின்றாய். உன் நம்பிக்கை என்றும் வீணாகாது. நீ என்னிடம் எதை கண்ணீர் விட்டு கேட்டாயோ அந்த நல்ல முடிவை தருவேன் என்பது தானே சத்தியம். இதற்கு மேல் முடியவே முடியாது தாயே என்று என்னிடம் ஏங்கி தவித்தாய். அதையே உனக்கு நான் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். இறுதி வாய்ப்பை தருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் நடத்தி தருவதற்கு இந்த வாராகி வந்து இருக்கும் போது உன் ஆசைகளையும் கனவுகளையும் தேவைகளையும் நிறைவேற்ற இந்த தாய் உன்னுள்ளே இருந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் எதை நினைத்து கொண்டும் இருக்காதே. உன் கவலைகளும் கஷ்டங்களும் மாறி உனக்கானது உன்னிடத்தில் மகிழ்ச்சியில்தான் வந்து சேரப்போகிறது. நான் உன்னிடம் என்ன கேட்கப் போகிறேன் தெரியுமா? விலையுயர்ந்த பொருளும் பொன்னும் இல்லை. நீ இதை தந்தால் நான் அதை தருவேன் என்று சொல்வது தாய்மையின் அழகு கிடையாது. என் மீது அன்பையும் பக்தியையும் மட்டும் வை. யார் என்ன சொன்னாலும் நீ வீழ்ந்தே விட்டாய் என்று நினைத்தாலும் கூட என் தாய் காப்பாற்ற வருவாள் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. என் பிள்ளையே, யாரோ ஒருவர் ஒதுக்குகிறார்கள், யாரோ ஒருவர் நிராகரிக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் யாருக்காக எல்லாம் அப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் எனக்கு தெரியும். அனுதினமும் என் செல்ல பிள்ளையை பற்றி தான் நான் யோசித்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை எப்படி நினைத்தாலும் சரி, இந்த தாயின் கடைக்கண் பார்வை பட்டால் உன் வீட்டிலும் உள்ளத்திலும் எல்லா பிரச்சனைகளும் சரியாகி உனக்கான நல்லது நடக்கும் என்று நம்பத் தொடங்கியிருக்கின்றாய். இதோ உன் பிரச்சனைகள் என்னவென்று சொல்லாமலே உன்னிடத்தில் வந்துவிட்டேன் உன் தாய் வராகி. என் தங்க பிள்ளையே, உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்கு நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே, எதை பற்றியும் வருந்திக் கொண்டு இருக்காதே. நான் உனக்கானதை உன்னிடத்தில் தருவதற்கு வரும்போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்?
நீ கேட்டவுடனே எனக்கு தருவது என்பது என் கணநேர முடிவுதான். நான் கண்மூடி முழிப்பதற்குள் அந்த விஷயத்தின் முடிவை உனக்கு தந்து விடுவேன். ஆனாலும் அதை தருவதற்கு சில சமயம் தாமதமாகி கொண்டிருக்கின்றதே தாயே என்று உன் மனம் வெறுக்கின்ற அளவுக்கு இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்றேனா? என் பிள்ளையே, நான் தாமதப்படுத்தி கொண்டிருந்தால் அதில் ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? அதன் பிறகும் எதற்காக மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? சரியான வாய்ப்பை எண்ணித்தானே ஏங்கி தவித்தாய். இதோ உனக்கான வாய்ப்பை தருவதற்குத்தான் உன் தாய் வராகி நான் வந்து இருக்கின்றேன். இனி நீ தொட்டதெல்லாம் துலங்கத்தான் போகிறது. உனக்கான வெற்றி வாய்ப்பை தருவதற்குத்தான் உன் தாய் வராகி நான் உன்னுள்ளே வந்து இருக்கின்றேன். நீ வேண்டிய எல்லா வேண்டுதலையும் பெற்றுக்கொண்டு அமைதி காக்கின்றேனோ என்று எண்ணிவிட வேண்டாம். உனக்கான சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் தருவதற்கு இந்த வாராகி நானே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம். உன்னை சிறகடித்து பறக்க செய்வதற்கான ஆசீர்வாதத்தையும் அருளையும் அல்லவா உனக்கு கொடுப்பதற்காக வந்து இருக்கின்றேன். உன் மனக்கவலை எல்லாம் விட்டுவிடு என் செல்லமே. உன்னை அறிந்த எனக்கு உன் தேவைகள் பூர்த்தி செய்ய மாட்டேனா? உன் வாராகி நான் வந்து விட்டேன். உன் மனதில் உள்ள ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு உனக்கு எது தேவையோ அதையே வாரி வழங்கப் போகிறேன். வாய்ப்புகளை வரங்களாக அள்ளி குவிக்க இந்த தாய் நான் வந்து விட்டேன். உன் சோதனை காலத்தை எண்ணி நீ கலங்காதே. என்னை வணங்கும் என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே நான் துன்பத்தை கொடுக்கப் போவதே கிடையாது. நீ விரும்பியதை கொடுப்பதற்குத்தான் நான் வந்து இருக்கின்றேன். மற்றதை பற்றி எல்லாம் யோசித்து கொண்டிருக்காதே. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். எதிர்காலத்தை எண்ணி நீ பயப்பட்டு கொண்டிருக்காதே. இப்பொழுது இருக்கும் நிகழ்காலத்தை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிரு. உன் மனதிற்குள் இருந்து கொண்டு உனக்கான பயணத்தை நான் தொடர வைக்கும் போது நிச்சயம் உனக்கு வெற்றி என்பது உன்னை தேடி வரத்தான் போகிறது. நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிருக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் தெளிவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்க வைப்பதும் நானாக இருக்கும்போது நீ எதை நினைத்து வருந்தப்படுகிறாய்? நீ ஒரு விஷயத்தை எண்ணி எண்ணி மனதிற்குள் வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. இது இப்படித்தான் இந்த நேரத்தில் தான் நடக்கும் என்று நீ என்னிடம் சொல்லிவிட்டாய். நானும் அதற்கான வேலையை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உனதாக மாறும்போது இனி நடத்தி வைப்பது இந்த தாயாகத்தான் இருக்கப் போகிறேன். உனக்கான முடிவை உன்னிடத்தில் ஒப்படைத்து உன் வாழ்க்கையை நான் என் முன்னே எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை போல ஜொலிக்க வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். தாமதமாகிக் கொண்டு இருக்கின்றதோ என்று நினைக்கின்ற காரியத்தை தரமான ஒன்றாக மாற்றுவதற்கு நான் வந்து இருக்கும் போது நீ எதையும் நினைத்து வருந்த வேண்டாம். நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரி தான் நடக்கப் போகிறது. நீ மாறிவிட்டாய் என்று யார் சொன்னாலும் நம்பாதே. உனக்குள் இருக்கும் இந்த வாராகி உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கும் போது உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டு கொண்டும் கலங்கிக் கொண்டும் இருக்காதே. நீ நினைத்த காரியத்தை நானே முன்னின்று என் அருளையும் ஆசையும் தந்திருக்கும் போது எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலத்தான் நடக்கப் போகிறது. என் தங்கமே, நீ எப்படி என்னை வழிவந்து கொண்டிருந்தாயோ அந்த வழியே உன் வெற்றியாக தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் கண்கலங்கிக் கொண்டிருக்காதே. நல்ல முடிவைத்தான் பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு. ஓம் வராகி தாயே போற்றி.